அபிஷேக நட்சத்திரம் அடுத்த டாபிக். ஒரு நட்சத்திரம் இருக்கு. அதாவது சமூகத்தோடு ஒருத்தன் ஒன்று சேராமே இருக்கான்னு வைங்களேன், அவனுக்கு ஒரு ஸ்டார் இருக்கு. அந்த ஸ்டாரை நோண்டி விட்டாச்சுன்னா அவன் சமூகத்தோடு ஒன்னாயிடுவான். ஒண்ணுமில்ல, ஒரு தெரு முப்பது வீடு, என்ன நடந்தாலும் ஒரே ஒரு ஆள் மட்டும் கோஆபரேட் பண்ண மாட்டாரு. அந்த மாதிரி இருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட அந்த இருபத்தொன்பது வீட்டுக்காரங்களும் சேர்ந்து அந்த ஒரு ஆளை ஒதுக்கி வச்சிருவாங்க. இந்த ஆள் நல்லதுக்கு ஆக மாட்டான், இந்த ஆள் கெட்டதுக்கு ஆக மாட்டான், போய் அந்த ஆளை விடு அப்படின்னு போய் அங்க சூட்சமம் இருக்கும். அப்ப அந்த ஆள் ஜாத்தை வாங்கி அவருக்கு ஒரு ஸ்டார் இருக்கு. அந்த ஸ்டாரை நீங்க மெல்ல நோண்டி விட்டுட்டீங்கன்னா மிங்கில் ஆயிடுவாரு நம்மளோட. நிறைய இருக்கு சார். ஜோதிடம் மிகப்பெரிய சமுத்திரம். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கடற்கரையில போய் நின்றுட்டு ஒரு கப்பில் தண்ணி எடுத்துட்டு மொத்த சமுத்திரத்தையே நான் குடிச்சிட்டேன் அப்படின்னா உலகிலேயே மிகப்பெரிய புத்திசாலி அவங்க தான். ஒரு பத்து மிருகங்கள் உட்காந்து அப்படியே யோசனை பண்ணிட்டே இருந்ததாமா. அங்கேருந்து நரி வந்ததாமா. என்னங்க எல்லாமே தீவிரமாக யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த கடல் எவ்வளோ ஆழம்னு தெரியல, பயமா இருக்கு. யார் சொல்றா? ஒட்டகச்சிவிங்கி சொல்லுது. பதினஞ்சு அடி உயரம் இருக்கும் அது சொல்லுது. இது ஒரு மேட்ரா, என்னத்த போ நீங்களா என்ன படிச்சு என்னத்துக்கு ஒன் மினிட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரி திருதுன்னு போய் அவர் பின்னாடி திரும்பி அந்த வாழை உள்ள முக்குச்சாமா. இந்த வாழை முழுசா நனைஞ்சிருச்சு. இது பாருங்க, இவ்வளவுதாங்க ஆழம். என்னங்க ஒரு அடிதான் ஆழம் கடல் அப்படின்ச்சான். அது அறிவு அவ்வளவுதான். அப்படிங்கும்போது இது கடல், இது சமுத்திரம். எத்தனையோ பிறவில தேடிக்கிட்டே வந்திருக்கோம். விட்டகுறை தொட்டகுறைன்னு வந்து உட்காந்துருக்கிறோம். விட்டகுறை தொட்டகுறையை பத்தி காலையிலே பேசியாச்சு. என்னோட ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டே அதான், கர்மா தொடரும். அப்ப ஜோதிடம்னு சொல்லி வந்து நீங்க ஒரு ஓரமா உட்காந்துட்டு இருந்தீங்க கூட, எப்பவோ எங்கேயோ ஏதோ ஜென்மத்துல நீங்களும் சனி புதன் குரு சுக்கிரன் சொல்லிட்டு இருந்தவங்க தான். அது இழுத்துட்டு வருவாங்களா? புரிஞ்சுதா? அடுத்த ஜென்மத்திலையும் இழுத்துட்டு போகும். ரைட். இப்ப என்ன பேசிட்டு இருந்தோம்? அபிஷேக நட்சத்திரம், அற்புதமான சப்ஜெக்ட். எந்த கிரகத்தை பலமேத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, நல்ல கவனிங்க, நவ கிரகங்களும் பலமா இருக்காது. நவ கிரகங்களும் பலமா இருந்தா அவன் பிறக்கவே மாட்டான். அதான் மேட்ரு. அதை ஏதோ ரெண்டு கிரகம் அடி வாங்கியிருக்கும், ரெண்டு கிரகம் அஸ்தமனமாயிருக்கும், அங்கே ஒரு கிரகம் தப்பா போயிருக்கும். அந்த காரகத்துவம் அந்த ஜாதகனுக்கு மறுக்கப்படும். மறுக்கப்பட்ட அந்த காரகத்துக்காகவே அவன் அலைவான். மறுக்கப்பட்டதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனக்கு இதுதான் இவ்வளவுதான் இப்படித்தான் ஏத்துக்கிட்டு போறதா இருந்தா அது கிட்டத்தட்ட ஞானி. ஆனா நம்ம மாயைங்கிற இந்த உலகத்துல இருக்கிறதுனால நாம் என்ன செய்யறோம்? அது வேணும் வேணும்னு சொல்லி அதுக்காகவே அலைவோம், நிறைய போவோம், நிறைய தேடுவோம், நிறைய பரிகாரம் பண்ணுவோம்.
சிலருக்கு ஏதோ விதத்தில் அது வாய்ச்சிரும், சிலருக்கு அது வாய்க்கவே வாய்க்காது. நிச்சயம் வாய்க்கணுமா? அது ஒரு எளிய பரிகாரம் சொல்றேன், அற்புதமான பரிகாரம். உங்க ஜாதகத்தில் உங்க ஜாதகம் உங்களுக்கு தெரியும். எந்த கிரகத்தை நீங்க பவரை ஏற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கிரகம் நிற்கிற நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தை நீங்க செலெக்ஷன் பண்ணிக்கணும். அந்த இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் தான் அபிஷேக நட்சத்திரம். அந்த இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வரும் நாளில் சிவாலயத்திற்கு சென்று நீங்கள் ஒரு அபிஷேகம் பண்ணணும். அந்த அபிஷேகம் பண்ணிக்கிட்டே வரணும். எவ்ரி மந்த்து அந்த பர்டிகுலர் ஸ்டார் வர்ற அன்னைக்கு நீங்கள் போய் என்ன செய்யணும், ஒரு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே வரணும். வந்தீங்கன்னா மெல்ல கிராஜுவலாக அந்த கிரகம் பவர் ஏறி உங்களுக்கு பிரயோஜனமான அனுகூலமான தன்னுடைய காரகத்துவத்தை தரும். என்ன அபிஷேகம் பண்ணணும்? சின்ன வேலை. நவகிரகங்களை வரிசை எழுதிக்கங்க, ஒன்றின் கீழ் ஒன்றாக. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. கொஞ்சம் வேகமா எழுதுங்க.
ஐயா, இந்த தனியை பத்தி சொன்னீங்க இல்லையா, குலதெய்வம், அதையும் கொஞ்சம்
ம் புரியல,
இந்த தனியை வச்சு குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியும்.
அது இப்ப இங்க சொல்ல முடியாது, தனியா பார்ப்போம். குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கு சனி மிக்க உறுதுணையாக இருக்கிறார். ஒன்ஸ் ஒன்றும் இல்லை, ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக் என்னுடைய கிளாஸ்ல என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் அந்த செய்தியை சொன்னேன். முப்பத்தி ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க சுய ஜாதகத்துல சனியை வச்சு அவங்க குலதெய்வம் டேலி ஆகுது அப்படின்னாங்க. முப்பத்தி ரெண்டு ஜாதகத்திலையும் டேலி ஆச்சு. ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு சனி பகவானை வச்சு குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமா? எவ்வளவு ஒரு அற்புதமான செய்தி. எங்க அத்தனை பேத்துக்கு டேலி ஆகுது.
ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம்.
ஒரு ஒரு ஜாதகத்தை சொன்னேன், ஐயா உங்க உங்க சனியை சொல்லுங்க, அதை பண்ணி இப்படி பார்த்துட்டு பாருங்க, உங்க குலதெய்வத்துல ரெண்டு பெண் இருப்பா அப்படின்னு. நீலியம்மா செல்லியம்மா ரெண்டு பெண்கள் சார். அப்படியே அவருக்கு உடம்பு சிலிர்த்து போச்சு. எப்படி சொல்றீங்க? அந்த அது உள்ள எடுத்து உள்ள நோண்டி மற்ற எல்லா காரத்துவத்தையும் எடுக்கணும். கிரக காரத்துவம், ராசி காரத்துவம், காலபுருஷ தத்துவம் அத்தனையும் உள்ள இறக்கி சொல்லணும். சனி வந்து நின்று தம்பி இங்க வாங்க அப்படின்னு சொல்லி தர மாட்டார். அவர் இண்டிகேஷன் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. அதை வைத்து அந்த குலதெய்வத்தை எடுப்பதற்கு முதலில் உங்கள் உபாசனா உங்களுக்கு கூட நிற்கணும். இன்னொருத்தன் குலதெய்வத்தை பேசுறதுக்கு நீ யாருதான்னு கேட்கும். ஆமா, இதை குலதெய்வத்தை மறந்தவர்கள், குலதெய்வத்தை கைவிட்டவர்கள், குலதெய்வத்தை மாற்றியவர்கள், பூர்வீக குலதெய்வம் இன்னொரு பக்கம் இருக்கும், இவங்க ஒரு பக்கம் குலதெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏகப்பட்ட செய்தி வரும். அது பெரிய சப்ஜெக்ட், அதை அப்புறம் பார்ப்போம். ஓகே, சரி. ஒன்பது கிரகங்கள் எழுதியாச்சா? எழுதியாச்சா? நான் ஒரு ஒன்பது பொருள் சொல்லுவேன், அந்தந்த கிரகத்துக்கு நேரம் எழுதிக்கணும். That's all. சூரியன் தேன், தேன், தேன். சந்திரன் சுத்த ஜலம், சுத்த ஜலம், தூய்மையான நீர், சுத்த ஜலம். செவ்வாய் பால், புதன் கரும்புச்சாறு, குரு நெய், சுக்கிரன் தயிர், சனி இளநீர், சனி பகவான் இளநீர், ராகு சந்தன குழம்பு, சந்தன குழம்பு. அதை பத்தி சந்தன வில்லையெல்லாம் விற்கிதுல்ல, அதை வாங்கி தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி அப்படி ஒரு குழம்பு மாதிரி, ரொம்ப தண்ணியாக நீர்த்து இருக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படியே குழம்பு மாதிரி இருக்கும் சந்தன குழம்பு. கேது வில்வ ஜலம், வில்வ ஜலம். எழுதியாச்சா? ஓகே, அவ்வளோதான். இப்போ இதுக்கு விளக்கம் சொல்லிடுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலம் இல்லைங்கிறத நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, கண்டுபிடிச்சிட்டீங்க. சூரியன் பலம் இல்லை, சூரியனுடைய காரத்துவங்கள் எனக்கு மறுக்கப்படுகிறது, தந்தையினுடைய அனுசரணை இல்லை, அரசாங்கத்தால் தொல்லை, வலது கண்ணில் பாதிப்பு, பித்தப்பை சிக்கல், முடி உதிர்ந்து போச்சு, சொட்டை ஆயிட்டேன், ஆச்சா ஆச்சா அப்படின்னா கிட்டத்தட்ட சூரியன் அவருக்கு என்ன ஆயிடுத்து, வளம் போயிடுத்து அப்படிங்கிறது அர்த்தம். How to improve sun power, அந்த சூரியனுடைய பலத்தை எப்படி இம்ப்ரூவ் பண்றது? உங்க ஜாதகத்தில் யாருக்கு அந்த சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த சூரியன் நிற்கும் நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழாம் நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும். பின்னாடி இருக்கிற நட்சத்திரம் அவ்வளவுதான். அந்த நட்சத்திரம் வரும் நாளில் நீங்கள் சிவாலயம் சென்று சிவனுக்கு தேனபிஷேகம் செய்யணும், அவ்வளவுதான். இது எவ்ரி மந்த் அந்த ஸ்டார் வரும், ரைட்டா? சார் எனக்கு சந்திரனே பலமிழந்து போயிட்டார். சந்திரனுக்கு நட்சத்திரம் என்ன?
கேட்டேன். சந்திரனுக்கு ரோகிணி.
அதாங்க உங்க ஜென்ம நட்சத்திரம்.
சந்திரன் கேட்டேன்.
அப்ப அவங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாம் நட்சத்திரம் என்ன? அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் சிவபெருமானுக்கு சுத்த ஜலத்தால் என்ன செய்யணும்? அபிஷேகம் பண்ணணும். அபிஷேக நேரத்துல போய் கலந்துக்கணும். அந்த சுத்த ஜலம் ஒரு குடம் கொண்டு போகணும், கொண்டு போங்க. இப்ப கிட்டத்தட்ட கங்கா தீர்த்தம் சொல்லிலாம் போஸ்ட் ஆஃபீஸில் விற்கிறாங்க, வாங்கிக்கோங்க. நம்பிக்கை தான். அது கங்கையில இருந்து தான் வந்ததா? அது கங்கா தீர்த்தம், நம்பிக்கை தான் எல்லாமே. அதுக்காக போய் குடஞ்சிட்டு கூடாது. இது கங்கா தீர்த்தமா நான் செக் பண்ணுவேன், பிஹெச் வேல்யூ பார்ப்பேன் அப்படின்னா அப்போயா வெளியே அப்படின்றவங்க அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, நம்பி வாங்கணும், நம்பிக்கை தானே. செவ்வாயை பலமேத்தணுமா? செவ்வாய்க்கு இருபத்தி ஆறாம் நட்சத்திரம் என்ன?
உங்க ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்காரு, என்ன நட்சத்திரம், அவருக்கு இருபத்தி ஏழாம் நட்சத்திரம் என்ன உங்களுக்கு தான் தெரியும். பால், புதன் கரும்புச்சார், குரு நெய், சுக்கிரன் தயிர், சனி இளநீர், ராகு சந்தன குழம்பு, கேது வில்வதளம். வில்வ ஜலம் என்ன? நல்லா ஒரு குடத்துல கொஞ்சம் வில்வ நல்லா தண்ணி எடுத்துக்கோங்க. வில்வத்தை ஒரு டூ ஹவர்ஸ் நல்ல இவ்வளவு வில்வ எடுத்து உள்ள போட்டுருங்க. அது டூ ஹவர்ஸ் உள்ள இருக்கணும். அந்த வில்வத்தோட வில்வ ஜலம் அப்படியே எடுத்துட்டு போங்க, அபிஷேகத்துல கொடுங்க. ஈசனுக்கு ரொம்ப சந்தோஷம். வில்வம்னாலே அப்படியே ஆஃப் ஆயிடுவார் அவரு. உங்க மேல எவ்வளவு கோபம் வந்தாலும் சரி, சிவனாலயத்துக்கு போய் கொஞ்சோண்டு இப்படி வில்வத்தை காமிச்சாலே போதும், அப்படியே ஆஃப் ஆயிடுவார். ஏன்னா வில்வம்னா அவருக்கு அவ்வளவு ஒரு பிரியமான ஒரு வஸ்து. அதை கொண்டு போய் கொடுத்து பண்ணுங்க. இப்படி நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள நவகிரகங்களுக்கும் பலமேற்றலாம். இங்க ஒரு சின்ன சூட்சுமம், எந்த கிரகத்தை பலமேற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் பிறப்பில் ஜனனத்தில் வக்கரமாயிருந்தால் நட்சத்திரம் மாத்தி எடுக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். குருவை பலமேற்றணும். உங்களுக்கு குரு பலம் இல்லைன்னு முடிவுக்கு வந்துட்டீங்க. உங்களுக்கு குரு வக்கரமா இருக்கு, ஆ அதனாலதான் கை தூக்குறாரு. உங்க குரு எங்க இருக்கார்? கடகத்துல. என்ன நட்சத்திரம்? பூசத்துல இருக்கார். குரு வக்கரமா இருக்கார், பூசத்துல இருக்கார். உட்காருங்க. இப்போ இவருடைய ஜாதகத்தில் குருவை பலமேத்தணும்னு அவர் ஒரு அவருக்கு ஒரு ஒரு மேட்டர். குருவை பலமேத்தணும். குருவோட ரெண்டாம் நட்சத்திரம் என்ன? பூசத்துல குரு நிற்கிறார். குருவோட ரெண்டாம் நட்சத்திரம் என்ன? குரு நின்ற நட்சத்திரத்துக்கு இரண்டாம் நட்சத்திரம் என்ன? இந்த பக்கம் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. ஏன் இந்த சைடு யாருமே பேச மாட்டேங்கிறீங்க? எல்லாரும் பேசுங்க சார். ஒரு ஜாதகத்துல குரு பூசத்துல நிக்கிறார், வக்கரமா நின்றுட்டு இருக்காரு. அந்த குருவை பலமேத்தணும்னு சொல்லி ஐயா கேட்கிறார். குரு நின்ற நட்சத்திரம் கடகத்தில் பூசம். பூசத்தின் இரண்டாம் நட்சத்திரம், பூசத்தின் இரண்டாம் நட்சத்திரம் ஆயில்யம். அவரோட வக்கர குருவுக்கு ரெண்டாம் நட்சத்திரம் புனர்பூசம். புரியல? அப்போ அவர் ஆக்சுவலா குரு நிக்கிற பூசத்துக்கு இருபத்தி ஏழாம் நட்சத்திரம் புனர்பூசம் போகணும் கோவிலுக்கு. That gentle lady with red saree not able to understand.
சொல்றதே சொல்றதே இருபத்தி ஆறாவது இருபத்தி ஏழாவது நட்சத்திரம்
புரியல யாருக்கு?
வக்ரம் இல்லாத கிரகம்.
சிம்பிளா சொல்லித்தரேன், ப்ளீஸ் உட்காருங்க. சிம்பிளா சொல்லித்தரேன். குரு நிக்கிறது புனர் பூசத்துல, ரைட்டா? அப்ப பூசத்துக்கு இருபத்தி ஏழாம் நட்சத்திரம் என்ன? புனர்பூசம். அவர் புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு கோயிலுக்கு போகணும். நோ. அவருக்கு குரு வக்கரமா நிக்குது.
அப்படின்னா பூசத்தில் இருந்த அந்த குரு வக்கரமாய் இருக்கும் காரணத்தால் அது புனர்பூசத்தை நோக்கி வரும். அவர் குருவை பொறுத்த வரைக்கும் அவர் குருவை பொறுத்த வரைக்கும் பூசத்தில் வக்கரமாய் இருக்கும் அந்த குருவிற்கு புனர்பூசம் இரண்டாவது நட்சத்திரம், ஆயில்யம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். நீங்க ஆயில்யத்துக்கு தான் போகணும். ராகுவை பலம் ஏத்தணுமா? யோஜனை பண்ணி பலம் ஏத்துங்க. நீங்க வாட்டி போய் ராகு பலம் ஏத்தி விட்டுறாதீங்க. ஒரு சூழல் ராகுவை பலமேத்தியே ஆகணும். நான் தப்பு இல்லை, ரைட். அப்ப ராகு எப்படி பலமேத்துவீங்க? ராகு நிக்கிற நட்சத்திரம் என்ன சொல்லுங்களேன், யாராவது சொல்லுங்களேன். அஸ்தத்துல நிக்குது. இப்ப இந்த அம்மாளுக்கு அஸ்தத்துல ராகு நிக்குது. அப்ப ராகுடைய இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் சித்திரை. ஏன்னா அவர் எப்படி வருவார்? அப்பிரதட்சணமாய் வக்கரகதியாய் எப்பொழுதுமே வருகின்ற காரணத்தால் ராகு கேதுக்கள் நின்ற நட்சத்திரத்துக்கு இரண்டாம் நட்சத்திரமே இருபத்தி ஏழாம் நட்சத்திரம். அதை மட்டும் நீங்க கவனிச்சுக்கணும். உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தை பலமேற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த நட்சத்திரம் நேர்கதியில் இருந்தால் அந்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கிரகமானது வக்ரகதியில் இருக்குமேயானால் அந்த கிரகம் என்ற நட்சத்திரத்துக்கு இரண்டாம் நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டு அங்கே கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருளை கொண்டு சென்று நீங்கள் அபிஷேகம் செய்து வாருங்கள். ஆறே மாசம் ரிசல்ட் கிடைக்கும். முடிஞ்சது, அவ்வளவு. ஆறே மாசம் ரிசல்ட் கிடைக்கும். அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, நல்ல பலன் உண்டு.